சார், மாதமான ஒரு நல்ல சம்பளத்தில் சூப்பரான ஒரு கம்பெனியில் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா சார்? தங்குற இடம், சாப்பிட்ற வசதி, எந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள் சார்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இதோ சூப்பராக ஒரு வாய்ப்புகள் நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. Balamurugan manpower. S, இவங்க ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி தரக்கூடிய ஒரு தனியார் ஏஜென்சி, மேன் பவர் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, தனியார் வேலை வாய்ப்பு நிறுவனம். இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். Nine seven five double one three four two one six, இன்னொரு number seven double four nine zero seven four two one six. ரெண்டு நம்பரும் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஒன்று மூன்று நான்கு இரண்டு ஒன்று ஆறு. இன்னொரு நம்பர் ஏழு நான்கு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு நான்கு இரண்டு ஒன்று ஆறு. நோட் பண்ணிட்டீங்களா? இவங்க நீங்கள் வேலைக்கு வரும்போது என்னென்ன கொண்டு வரணும் அப்படிங்கிறத மெயினாக சொல்கிறாங்கன்னா, ஆதார் கார்டு இருக்கணும், பேங்க் பாஸ்புக் கொண்டு வரணும். சரிங்களா? ஏன்னா சேலரிலாம் பேங்க்கில் தான் போடுவாங்க. ஆதார் கார்டு நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப். சரிங்களா? திருப்பூரில் நிறைய பனியன் கம்பெனிகளுக்கு ஆட்கள் தேவை. அதை இவங்க வாங்கி தராங்க. உங்களுக்கு ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி வாங்க. எவ்ரி மந்த் ஒவ்வொரு மாதமும் கரெக்டான டேட்டில் சேலரி கொடுத்துருவாங்க. அதுவும் ஏழாம் தேதி சம்பளம் தயாராக கரெக்டாக வந்துடும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. பதினாலாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்குது. அது என்ன சார் பதினாலாயிரத்தி ஐநூறு இருபத்தி மூணாயிரம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? உங்கள் கல்வி தகுதி, அனுபவம், வயசு எல்லாமே உங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்யக்கூடிய ஒர்க்கு, இதுக்கெல்லாம் அந்த சேலரி மாறுபடும். ஸோ பேசிக் சேலரி பதினாலாயிரத்து ஐநூறு, அதிகபட்சம் அப்படியே இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் வாங்கலாம். இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது, தீபாவளி போனஸ் கொடுத்துருவாங்க. அதேமாதிரி overlock, padlock, Singer tailor, checking, ironing, packing, இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்க. சார் எனக்கு அனுபவம் இல்லையே சார் அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. அனுபவம் இல்லாதவர்களுக்கும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பயிற்சி தராங்க, ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வேலை தெரியல, பெண்களுக்கு வந்து தையல் பயிற்சி தெரியல அப்படின்னா அந்த தையல் பயிற்சி கொடுத்து சேலரியும் கொடுத்துட்றாங்க. சம்பளம் கொடுத்து பயிற்சி. யோசிச்சு பாருங்கள், வெளியில் நீங்கள் பயிற்சிக்கு போனால் நீங்கள் பணம் கட்டணும். ஆனால் இவங்க உங்களுக்கு சம்பளமும் கொடுத்து பயிற்சியும் கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சம்பளம் கொடுத்து வேலையும் வச்சுக்கிறாங்க, வேலைக்கும் வச்சுக்கிறாங்க. தங்குமிடம் இலவசம். சரிங்களா? சாப்பாடு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பெர் டே ஒரு நாளைக்கு அறுபது ரூபா அப்படி செலவாகும் சாப்பாட்டுக்கு. ஒரு நேரத்துக்கு இருபது ரூபான்னு வச்சுக்கோங்களேன், மூணு நேரத்துக்கு அறுபது ரூபா வருது. தங்குமிடம் இலவசம் பண்ணிடுறாங்க. ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனி ஹாஸ்டல் வசதி இருக்குது. தரமான நீங்கள் ஹாஸ்டல் வசதி இருக்குது, தனியாக தங்கிக்கலாம். ஆண்கள் தனி, பெண்கள் தனியாக தங்கிக்கலாம். பாதுகாப்பு இருக்குது. சரிங்களா? அதேமாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க பொண்ணுங்களெல்லாம் நம்பி அனுப்பலாமாங்க, சேஃப்டி இருக்காங்களா அப்படின்னு யோசிப்பாங்க சில பெற்றோர்கள். உங்கள் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதி இருக்குன்னு இந்த நிறுவனத்தில் சொல்கிறாங்க. சண்டே லீவ், ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம். மாதத்துக்கு ரெண்டு முறை வெளியில் ஷாப்பிங் நீங்கள் போயிட்டு வரலாம், அழைச்சிட்டு போயிட்டு வருவாங்க. அந்த வசதி இருக்குது. மற்ற டீட்டெயில்ஸ் எதாக இருந்தாலும் அவங்களுக்கு கேட்டுக்குங்க. வேலைக்கு வரும்போது என்ன கொண்டு வரணும்?
ஆதார் கார்டும் பேங்க் பாஸ்புக்கும் கொண்டு வந்துருங்க. இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நிச்சயமான ஒரு முறையில் உங்களுக்கு மேன் பவர் இந்த நிறுவனம் balamurugan manpower நிறுவனம் கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. பயன்படுத்திக்கங்க. வாழ்க்கை அழகானது. உங்களுடைய கஷ்டங்களை நீங்கிடும். தைரியமான முறையில் நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். தன்னம்பிக்கையான தொடர் முயற்சி மூலமாக நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வசதி வரும், கஷ்டங்களை நீங்கிடும். இந்த தகவலை வேலை தேடிட்டு இருக்க உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா எழுதுங்க. நாங்கள் அதுக்கு தகுந்தாப்புல ரிப்ளை பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டில் இருந்து என்னென்ன business பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா தகவலும் உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது நீங்கள் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.